ஆண்ட்ராய்டு கையில இருக்கக்கூடிய மொபைல் போன் டெக்னாலஜி இதை எப்படி பயன்படுத்தணுமோ. ஏன்னா இங்க இருக்கிற குழந்தை ஒருத்தங்க எழுந்து வந்து சொன்னாங்க, ஏன் இன்ஜினியரிங் எடுத்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள் முழுவதும் டெக்னாலஜிக்காக தான் அப்படிங்கிறதுனால நான் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் ஆகி இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னாங்க. பயன்படுத்துறது எப்படின்னு தெரியணும். ஒரு டாக்டர் கையிலயும் கத்திரிக்கோல் இருக்கு, ஒரு டாக்டர் கையிலயும் கத்தி இருக்கு. அவர் பயன்படுத்துறது காரணங்கள் வேற. ஆனா ஒருத்தருடைய நகையை அபகரிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற கையிலயும் அதே பொருட்கள் இருக்கலாம், ஒரு உயிரை வாங்கணுங்கிற நபர் கையிலயும் அதே பொருட்கள் இருக்கலாம். அந்த பொருள் மேல எந்த விதமான குற்றமும் இல்லை, பயன்படுத்துறவங்க எதற்காக பயன்படுத்துறாங்கிறதுல இருக்கு. அப்போ உங்க கையில இருக்கக்கூடிய அந்த ஆண்ட்ராய்டு போன்ல அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் சிலபஸ் மட்டும் தானே பாக்குறீங்க. பக்கத்துல ஆட்டோனமஸ் காலேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஆட்டோனமஸ் இன்ஸ்டிடியூஷன்ல என்ன சிலபஸ்? அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இருக்கக்கூடிய 4 கல்லூரிக்கும் வெவ்வேறு சிலபஸ். நீங்க எத்தனை பேர் பாத்திருக்கீங்கன்னு கூட தெரியாது. MITல படிக்கிறீங்க அப்படின்னா அது வேற, கிண்டி கேம்பஸ் அது வேற, ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு சிலபஸ். அப்போ ஒவ்வொருத்தரும் என்னுடைய குழந்தை பெஸ்ட் ஆகணும், என்னுடைய குழந்தை பெஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது யாருக்கும் அது வேணும் தெரியுமா? உங்க சேர்மன் ஐயா சொன்னாரு, எல்லாரும் ஆசைப்பட்டு என்ன பிரயோஜனம், மேல போகணும்னா அந்த குழந்தையும் ஆசைப்படணும்ல. அப்ப நீங்களும் ஆசைப்படணும் அப்படின்னா கையில இருக்கிற மொபைலை எதற்காக பயன்படுத்துறோம் அப்படின்னு பாருங்க. வந்து உட்காந்தாச்சு, எதற்காக வந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆனா உங்ககிட்ட காண்பிக்கிறதுக்காகவே கையில நான் ஒரு சேஃப்டி பின்ன என்னுடைய வளையல்ல கோத்துட்டு வந்தேன். வந்து எதற்காக காமிக்கணும் அப்படின்னா அப்பா அம்மாட்ட கேளுங்க, இது பார்த்திருப்பீங்க நான் சொல்லக்கூடிய இந்த சேஃப்டி பின் அப்படிங்கிற பின் ஊக்கு ஊக்கு, அது பேரே ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு, அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த சேஃப்டி பின் எப்ப பிறந்ததுன்னு தெரியுமா? கையில இருக்கிற மொபைல் வச்சு அதையும் இதையும் பார்த்துட்டு இருக்கோம்ல. இந்த சேஃப்டி பின் எப்ப பிறந்தது? வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட கேளுங்க, அம்மா புடவை ஒழுங்கா நிக்கிறதுக்கு, நம்ம போட்டுக்கக்கூடிய துப்பட்டா சரியா நிக்கிறதுக்கு எல்லாம் இந்த சேஃப்டி பின் கண்டிப்பா வேணும். செருப்பு பிஞ்சு போனா ஒரு காலத்துல நாங்கெல்லாம் சேஃப்டி பின் போட்டுட்டு இருந்தோம். இப்ப செருப்பு பிஞ்சு போனா பரவாயில்லை, எப்படியும் வீட்டுல 10 ஜோடி செருப்பு குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா வாங்கி கொடுத்துடுறாங்க, அவங்கவுங்க காலுக்கு வேணா சேஃப்டி பின் போட்டுக்கலாம். இந்த சேஃப்டி பின் 1849வது வருஷம் பிறந்திருக்கு. நான் எப்ப பேசிட்டு இருக்கேன்? 28/11/2022 பேசிட்டு இருக்கேன். 1849 நம்ம தாத்தாவுக்கும் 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 முன்னால பிறந்தாச்சது. இந்த சேஃப்டி பின் இதை உருவாக்கின ஒரு நபர் ஒரு மெக்கானிக். இப்ப நம்ம என்ஜினியர்ஸ் சொல்றோம் இல்லையா, அப்போ ஒரு மெக்கானிக், அமெரிக்காவை சேர்ந்தவர், வால்டர் ஹண்ட் அப்படின்னு அவருக்கு பெயர். அவர் தன்னுடைய நண்பருக்கு ஒரு $15 கடன் கொடுக்க வேண்டியிருந்தது. திருப்பி அந்த பணத்தை கொடுக்க முடியாம போனதுனால ஒரு 20 mm கம்பியை எடுத்து வளைத்து இதை ஒண்ணு உருவாக்குனார். இது சாதாரண பின்ல சேஃப்டி பின் அப்படின்னு. எப்படி நாம ஒரு தலை, 2 கை, 2 கால்கள் அப்படின்னு மனித உடம்பு பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சக்கட்டத்துக்கு அடைஞ்சாச்சோ, இனிமே 10 தலையோட 20 தலையோட 40 கையோட எல்லாம் பிறக்க முடியாதோ, அந்த மாதிரி இந்த சேஃப்டி பின்னும் உருவத்துல இனிமே வளர்ச்சி அடையாது. It has evolved to the optimum. இதற்கு மேல் இதனுடைய உருவம் வளர்ச்சி கிடையாது. நீங்க என்ன பண்ணலாம், தங்கத்துல பண்ணலாம், பிளாட்டினத்துல பண்ணலாம், மிகவும் விலை மதிப்பு வாய்ந்த கல்லை இதுல பதிக்கலாமே தவிர இதனுடைய உருவத்துல மாற்றம் கொண்டு வர முடியாது. பள்ளிக்கூடத்துல குழந்தைங்களுக்கு பேட்ஜ் குத்திருப்பீங்க, அது பின்னால இருந்த மெக்கானிசம் இதுவாக தான் இருக்கும். ஒலிம்பிக் கேம்ஸ்ல நம்பர் பின்னால ஒட்டி இருப்பாங்க, அது உதிர்ந்து விழாம இருக்கிறதுக்கான மெக்கானிசம் இதுவாக தான் இருக்கும். என்ன கீழே இருக்கக்கூடிய இந்த ஸ்பிரிங் இருக்கு இல்லையா, இந்த வட்டம், இது கோளாறாச்சுன்னா இந்த தலைக்குள்ள போய் இது மாட்டாது. ஒரே ஒரு தடவை எடுத்து பாருங்க, வினோதமான ஒரு உருவமாக இருக்கும் இது. இப்படி ஒரு உருவத்தை ஒரு மனிதர் உட்கார்ந்து எத்தனை தடவை வரைஞ்சு பார்த்திருக்கணும். 1849ல கண்டுபிடிச்சு அப்பவே பேட்டன்ட் வாங்கியாச்சு. இந்த ஒரு குட்டி பெண் எல்லா இடத்துலயும் இது இல்லாம வாழ்க்கை கிடையாது. உங்களுக்கு வேணா ஒரு 12 பெண் இருக்கக்கூடிய ஒரு கொத்து 4 ரூபாய் கிடைக்கலாம், 5 ரூபாய் கிடைக்கலாம். அதுலயும் மொன ஒழுங்கா இல்லைன்னா நம்ம அடுத்த நிமிஷம் என்ன சொல்லுவோம், பண்றது ஒழுங்கா பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்போம் நம்ம. அப்போ இந்த ஒரு சேஃப்டி பின்னை உருவாக்குறதுக்கு அந்த நபர் எத்தனை தடவை வரைஞ்சு பார்த்திருப்பாருன்னு பாருங்க. உங்க கையில இருக்கக்கூடிய இதே மொபைல் போன்ல நான் தேடி கண்டடைஞ்ச அந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்றேன். சொல்வோம் இல்லையா, விவிலியத்துல தேடுங்கள் கிடைக்கும் சொல்றோம்ல, எதை தேடணும்னு புரிஞ்சு தேடணும். நல்லதை மட்டுமே தேடினீங்கன்னா உங்க மொபைல் போன்ல இருந்து நல்லது கொள்ளை கொள்ளையாக வந்து கொட்டும். அல்லதை தேடினீங்க அப்படின்னா கவலையே பட வேண்டாம், 10வது தடவை அல்லதை தேடும் போது நீங்களே கரைஞ்சு காணாம போயிருப்பீங்க. எதை தேடணும், எதற்காக தேடணும், யாரோட தேடணும்னு அறிவு இருக்கு. அந்த அறிவை மட்டும்தான் ஆண்டவன் கொடுக்க முடியுமே தவிர அதை பயன்படுத்துற விதத்தை கல்வி கொடுக்கும். மறுபடியும் மறுபடியும் தேதியை நான் சொல்லிட்டே இருப்பேன். 28/11/2022. இன்னைக்கு மனதுல நீ பொறிக்கக்கூடிய இந்த தேதி 4 வருடம் கழித்து அப்பொழுதும் ஒரு நவம்பர் மாதம் வரும், அப்பவும் ஒரு 28ஆம் தேதி வரும். ஆனா 4 வருடங்கள் இடையில இந்த விரலெடுக்கு வழியா வழிஞ்சு போயிருக்கும். 8 செமஸ்டர்ஸ் நீ முடிச்சிருப்ப. எத்தனை கையில உனக்கான ஆஃபர்ஸ் இருக்கு, எத்தனை பேர் சுயமாக தொழிலில் இறங்க வேண்டும் நினைக்கிறீங்க. இது அத்தனைக்கும் எந்த வட்டத்துக்குள் எரியக்கூடிய ஒரு நெருப்பு குச்சியாக நீ இருக்க, விறகாக இருக்கங்கிறத பொறுத்து இருக்கு. உன்னுடைய ஆசிரியர்கள் பக்கத்திலையும் கல்லூரி வளாகத்திற்குள்ளேயும் இருக்கும் பொழுது தடுமாறுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அது எதையுமே இங்க பார்க்க முடியாது உங்களுக்கு. ஆனா தடுமாறுறதுக்கான வாய்ப்பு எங்க வரும் அப்படின்னா கண்டிப்பாக வெளியில போகணும். அடுத்தது, கல்லூரி உங்களுக்குன்னு ஒரு உடைக்கான நாகரிகம் கொடுத்திருக்கும். நான் அதை உடை நாகரிகம்னு தான் சொல்றேன். திரைப்படங்கள்ல உங்களுக்கு வரக்கூடிய கல்லூரி மாணவர்களாக வரக்கூடிய ஒரு குறைந்தபட்சம் 50 வயதாவது ஆன கதாநாயகர்கள் வகுப்புல வந்து உட்கார்ந்து நாங்க மாணவர்கள் அப்படின்னு நடிக்கும் பொழுது பார்த்து நீங்க எல்லாம் மெய்சிலிர்த்து போகலாம். ஆனா அவர்களுடைய ஆடை அலங்காரம் அல்ல ஒரு என்ஜினியரிங் காலேஜ்ல இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் ஸ்டூடெண்டோடது. உங்க வயதுள்ள நபர்கள் அல்ல உங்களுக்கு வேலை தர போறாங்க, எங்களுடைய வயதுள்ள நபர்கள் உங்களுக்கு வேலை தர போறாங்க. அப்ப உங்களை பார்த்த அடுத்த நிமிஷம் இந்த குழந்தையை நம்பி என்னால் வேலை தர முடியும், இந்த குழந்தை தன் வேலையை செய்வார், அவருடைய உருவத்தை பற்றி அவருக்கு ஒரு கர்வம் இருக்கிறது, தன் ஆடையை பற்றி அவருக்கு ஒரு கர்வம் இருக்கிறது, தலைமுடியை வைத்துக் கொண்டிருப்பதை பார்த்து அவருக்கு ஒரு கர்வம் இருக்கிறது, இந்த பெண் குழந்தையை நம்பி என்னால் வேலை தர முடியும் அப்படிங்கிற உத்தரவாதம் தரக்கூடிய உருவமாக உன்னை நீ வைத்துக் கொள்ள வேண்டியது மிகப்பெரிய பொறுப்பு.
தாய் தகப்பன் உங்ககிட்ட சொல்லாம இருக்கலாம். ஏதோ காந்தத்தை இரும்ப வச்சு எடுக்கிற மாதிரி மண்ணுல காந்தத்தை தேய்ச்சிங்கன்னா அதுல இருக்கக்கூடிய இரும்பு துகள் எல்லாம் ஒட்டிக்கும். எல்லாம் இப்படி ஒட்டாது, எல்லாம் இப்படி குத்துட்டு நிற்கும். அந்த மாதிரி தலை இப்ப வெட்டுறதுன்னு குழந்தைங்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி வெட்டிட்டு அப்படி வரும் பொழுது தாய் தகப்பனுக்கு ஒண்ணும் சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த நிமிடம் கோவம் வரும், உங்களுக்கு ஃபேஷன் தெரியாது, உங்களுக்கு அது தெரியாது, இது தெரியாது. ஆனா ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ள வரும் பொழுது அந்த பென்சில் ஜீன் மாதிரியோ, பக்கம் பக்கமா கிழிஞ்ச ஜீன்ஸ் மாதிரியோ, எங்கேயோ சட்டை பட்டன்கள் ஏறுக்குமாறாக இருந்து தலை முடி ஒரு மாதிரி இருந்து இப்படிப்பட்ட தோற்றத்தில் தான் வருவேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, இந்த தோற்றத்தோடு எனது அலுவலகத்திற்குள் நீங்கள் வர வேண்டாம் என்று நினைக்கக்கூடியதுதான் கம்பெனி. எந்த கம்பெனியாக இருந்தாலும் இடத்திற்கு ஏற்றது போல் ஆடை இருக்க வேண்டியது நாகரிகத்தின் அடிப்படை. எந்த இடத்துக்கு எப்படி உடுத்திட்டு போகணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? திரும்பி பெற்றோர்களை பாருங்க, உங்களை கொண்டு வந்து கல்லூரியில சேர்க்க வரோம் அப்படின்னா அவர்கள் வீட்டுல இருக்கிற உடையெல்லாம் இவங்க போட்டுட்டு இருக்க கூடியது. அவங்க வந்து நிற்கும் போது எப்படிப்பட்ட உடையோட வராங்க, இது என் தாய், இது என் தகப்பன், 18 வயசுல எனக்கு ஒரு பொண்ணு இருக்கு, 18 வயசுல எனக்கு ஒரு பையன் இருக்கான், அந்த முகத்தை பார்த்தா தெரியுது, அந்த கர்வத்தை பார்த்தா தெரியுது. இந்த முகத்துல இது இருந்தா மட்டும்தான் வேலைக்குள்ள போக முடியும். இல்லைன்னா வேலைக்கான வாய்ப்பு அடிப்படை தகுதியே இல்லாம போகும். ஒரு ராணுவ வீரருக்குன்னு தலைமுடி எப்படி இருக்கும் தெரியும், அவர் எப்படி உடை உணர்த்தணும் தெரியணும். ஒரு காவல்துறையை சேர்ந்த நபர் உண்மையாக காவல்துறையில இருக்கக்கூடியதுன்னா, நடிகர்கள் காவல்துறைக்கு போற மாதிரி நடிக்கிறத நான் சொல்லவே இல்லை. உண்மையாக காவல்துறையில் இருக்கக்கூடிய பெரியவர்களை பாத்தீங்க அப்படின்னா அந்த நடையுடை பாவனையில தெரியும், அந்த மிடுக்க பார்த்தா தெரியும். ஒரு மருத்துவர்னா எப்படி இருக்கணும்னு இருக்கு, ஒரு பொறியியல் வல்லுநர்னா எப்படி இருக்கணும்னு இருக்கு. இது எல்லாமே திட்டவட்டமாக அமைக்கப்பட்டது. இடத்திற்கு ஏற்றது போல, சூழலுக்கு ஏற்றது போல பார்ப்பவர்கள் மனதில் நம்பிக்கை வருவது மாதிரி உன் உடைய மாத்திக்கோ. Every day think of yourself as an engineer and not an engineering graduate. காலில் போட்டிருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் ஷூ ஆகட்டும், அந்த பெல்ட் ஆகட்டும், அந்த ட்ரௌசர்ஸ் ஆகட்டும், அந்த ஷர்ட் ஆகட்டும், உன்னுடைய மிடுக்கான நடை ஆகட்டும், பாக்குறவங்க சொல்லணும், 4 வருஷம் கழிச்சு இந்த குழந்தை போய் உட்காரக்கூடிய இடமே கம்பெனியில மிகப்பெரிய பதவியாக இருக்கும். கனவு காண்ற நபர் மாதிரி இனி வராதீங்க, நீங்களே கனவா வரணும். உங்களை பார்க்கும் போதே தெரியணும். ஐயா ரொம்ப அழகா சொன்னார் இல்லையா, உன்னுடைய பெரிதாக எடுத்துக்கோ, make it big, ask for something very big. பாரதிட்ட சொன்னீங்கன்னா பெரிதினும் பெரிது கேள், இன்னும் பெரிது கொடு, இன்னும் பெரிது கொடு. எதை கொடு? பணத்தை இல்ல, நான் உழைப்பதற்கான வாய்ப்பை கொடு, என்னை நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தோற்றத்தை கண்டிப்பாக அதற்கு பொருத்தமாக செய்யணும். மற்றவர்களுடைய கவனம் சிதறுவது போல ஆடை உடுத்தி கொண்டு வரக்கூடாது என்று பெண் குழந்தைகளும் ஆண் குழந்தைகளும் நினைக்கணும். உங்களை பார்த்தாலே அது தெரியணும். மிடுக்கா நாளைக்கு ஏறி வரும்போது இந்த you are VSBN அப்படிங்கிற பிராண்ட் குத்தி இருக்கு. பிராண்டுனா என்னன்னு தெரியுமா? மிக மிக பெரிய பண்ணைகள் உண்டு அமெரிக்காவில. அந்த பண்ணையில குதிரைகள் இருக்கலாம், மாடுகள் இருக்கலாம். அந்த பண்ணைகளை வைக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த விலங்கு எங்காவது போனா கூட இது எங்கள் பண்ணையின் விலங்குன்னு தெரியறதுக்காக இரும்பால ஒரு முத்திரையை பதிச்சு அதை நெருப்புல காய்ச்சி அதனுடைய தோல்ல வைப்பாங்க. அது வட்டமாக ஒரு எண்ணாக இருக்கலாம், இனிஷியலாக இருக்கலாம். அது அந்த விலங்கு எங்க போனாலும் ஓ இந்த பண்ணையுடையதா அப்படின்னு. அதுல இருந்துதான் இந்த பிராண்டுங்கிற வார்த்தை வந்தது. நீங்க ஜீன்ஸ் வாங்கணும்னா பிராண்டட் ஐட்டமா வாங்கணும், கடைனா பிராண்டடா வாங்கணும், குக்கர்னா பிராண்டடா வாங்கணும்னு சொல்றீங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? பல வருடங்கள் உழைத்து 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 நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு முத்திரை. அப்ப you are VSBN அப்படின்னு ஒரு முத்திரையோட 4 வருடம் கழிச்சு வெளியில போறீங்க அப்படின்னா நடை, உடை, பாவனை, பேச்சு, செயல் அத்தனையும் பார்த்த அடுத்த நிமிஷம் இருக்கக்கூடிய கம்பெனி ஆள் சொல்லணும் என்ன அப்படின்னா, அது VSB ப்ராடக்ட்பா, வேற எப்படியும் இருக்காது. மத்த ப்ராடக்ட் வேணா கீழே போகலாம் மேல வரலாம், அதை பத்தி இல்ல. VSBல இருந்து குழந்தைங்க எடுத்தீங்களா, கண்ணை மூடிட்டு பொறுப்பை கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போலாம். அவங்களுக்கு சூப்பர்விஷனே வேண்டாம், விஷனோட வந்த குழந்தைங்களுக்கு எதுக்கு சூப்பர்விஷன் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தணும்னா இந்த 8 செமஸ்டரும் மறுபடியும் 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 செதுக்கி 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 கொண்டு போகணும். சரி, அடுத்ததுக்குள்ள வரேன். எந்த காரணம் கொண்டும் do not compromise with your education. கல்வியோட காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. எவ்வளவு பாசிங் மினிமம்னு கேட்க கூடாது. நம்ம பாசிங் மினிமம்காக கொண்டு 50 வாங்குற குழந்தைக்கும் அதுதான் காலேஜ் ஃபீ, கோல்டு மெடல் வாங்குற குழந்தைக்கும் அதுதான் காலேஜ் ஃபீ. காலேஜ் ஃபீல எந்த விதமானத்திலையும் உங்களுக்கு சலுகைகள் வராது. நல்ல குழந்தையாக இருந்தா ஸ்காலர்ஷிப்னு ஒரு சலுகை வரலாம். மற்றபடி தாய் தகப்பன் இந்த கல்லூரிக்கும் யூனிவர்சிட்டிக்கும் கட்டக்கூடிய அந்த தொகை இருக்கு இல்லையா, கடின உழைப்புனால வந்தது, மிக கடினமான உழைப்புனால வந்தது. உங்க அம்மா அப்பாவுக்கிட்ட இந்தா வச்சுக்கன்னு 10 ரூபாய் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாதுன்னு புரிஞ்சுக்கோங்க. உழைச்சாலே அல்லாமல் அவர்களுக்கு உங்க குழந்தைங்களை உங்களை கொண்டு வந்து இந்த கல்லூரியில சேர்த்த முடியாது. பள்ளிக்கூடத்துல வரைக்கும் ஒரு 2 யூனிஃபார்மை போட்டுட்டு மேலும் கீழும் ஓடிட்டு இருந்திருப்பீங்க. கல்லூரிக்கு வந்த உடனே கலர் ட்ரெஸ்னா ரொம்ப அதிகமா போயிடும். கலர் ட்ரெஸ் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடி தள்ளுபடிக்கு அத்தனையும் வழிச்சு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. வந்து போன தீபாவளிக்கு அவங்க கூட எடுத்தாங்களான்னு தெரியாது. அம்மா ஒரு புடவை எடுத்திருந்தாங்க, சட்டையை பொண்ணு தைச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. இல்ல காலேஜுக்கு போற, காலேஜ்ல ஃபங்க்ஷன் வரும், உனக்கு தான் தேவைப்படும் அப்படின்னு. பெரும்பாலும் ஆண் குழந்தைங்க அப்பா சட்டையை போட்டா ஒரு சரியா இருக்குங்கிற நிலைமைக்கு வந்துருவீங்க. பேண்ட் மட்டும் அவரோடது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக பெருசாக இருக்கும். இதுதான் வித்தியாசம். இந்த வளர்ச்சி வந்தாச்சு அப்படின்னா, பெற்றோருடைய இந்த கடுமையான உழைப்பு மனதுக்குள்ள வந்ததுன்னா, டிஸ்டிங்ஷனை தவிர வேற எதுவும் தலைக்குள்ள இருக்கக்கூடாது. 75% மேல் மட்டும்தான் நான் வாங்குவேன். இதுல மேடம் நான் ஒரு ரூரல் ஸ்கூல்ல இருந்து வரேன் மேம், கிராமத்துல இருந்து வரேன் மேம். ஏன் கிராமத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி தலைமுடி வெட்டுறது அப்படிங்கறதுனுடைய லேட்டஸ்ட் ஃபேஷன் தெரியும் தானே? எந்த சட்டை போடணும்னு லேட்டஸ்ட் ஃபேஷன் தெரியும் தானே? என்ன பேண்ட் லேட்டஸ்ட் ஃபேஷன் தெரியும் தானே? கையில இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு போன் உலகத்தையே கொண்டு வந்து உள்ளங்கையில வச்சிருச்சு தானே? அப்போ உங்களுக்கு வேணும்னா இதெல்லாம் தேடி தேடி எடுக்கலாம். உண்மையா தேட வேண்டியது என்ன தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய 1500 பேரோட நீங்க போட்டி போடல.
28ஆம் தேதி 11வது மாதம் 2022 இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா? உங்களை மாதிரியே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்டோடையும் போட்டி போடுறீங்க. தமிழ்நாடு மட்டும் இல்ல, பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்ல இருக்கிற குழந்தைங்களோட போட்டி போடுறீங்க. அது மட்டும் இல்ல, இந்தியால இருக்கக்கூடிய அத்தனை இன்ஜினியரிங் காலேஜ்ல உள்ள அத்தனை குழந்தைங்களோடையும் போட்டி போடுறீங்க. அதையும் தாண்டி கொஞ்சம் கூட கவனமா பாத்தீங்க அப்படின்னா, அது அமெரிக்கால இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவாக இருந்தாலும் சரி, நியூசிலாண்டாக இருந்தாலும் சரி, எந்த உலகத்தினுடைய எல்லா கல்லூரிகளையும் உன் வயசு உள்ள குழந்தைங்க இன்ஜினியரிங் காலேஜ்ல என்ன படிக்கிறாங்களோ அவங்களோட தான் உங்களுடைய போட்டி. அப்ப இந்த ஆண்ட்ராய்டு போன் அப்படின்னு இருபுறமும் கூராக இருக்கக்கூடிய ஆயுதம். நான் பேசிட்டு இருக்கும்போது உங்க பிரின்சிபல் அதான் சொன்னாரு, ரெண்டு பக்கமும் கூர்மையா இருக்கக்கூடிய ஆயுதம் இந்த ஆண்ட்ராய்டு கையில இருக்கக்கூடிய மொபைல் போன் டெக்னாலஜி. இதை எப்படி பயன்படுத்தணுமோ. ஏன்னா இங்க இருக்கிற குழந்தை ஒருத்தங்க எழுந்து வந்து சொன்னாங்க, ஏன் இன்ஜினியரிங் எடுத்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள் முழுவதும் டெக்னாலஜிக்காக தான் அப்படிங்கிறதுனால நான் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் ஆகி இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னாங்க. பயன்படுத்துறது எப்படின்னு தெரியணும். ஒரு டாக்டர் கையிலயும் கத்திரிக்கோல் இருக்கு, ஒரு டாக்டர் கையிலயும் கத்தி இருக்கு. அவர் பயன்படுத்துறது காரணங்கள் வேற. ஆனா ஒருத்தருடைய நகையை அபகரிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற கையிலயும் அதே பொருட்கள் இருக்கலாம், ஒரு உயிரை வாங்கணுங்கிற நபர் கையிலயும் அதே பொருட்கள் இருக்கலாம். அந்த பொருள் மேல எந்த விதமான குற்றமும் இல்ல, பயன்படுத்துறவங்க எதற்காக பயன்படுத்துறாங்கிறதுல இருக்கு. அப்போ உங்க கையில இருக்கக்கூடிய அந்த ஆண்ட்ராய்டு போன்ல அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் சிலபஸ் மட்டும் தானே பாக்குறீங்க. பக்கத்துல ஆட்டோனமஸ் காலேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஆட்டோனமஸ் இன்ஸ்டிடியூஷன்ல என்ன சிலபஸ்? அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இருக்கக்கூடிய 4 கல்லூரிக்கும் வெவ்வேறு சிலபஸ். நீங்க எத்தனை பேர் பாத்திருக்கீங்கன்னு கூட தெரியாது. MITல படிக்கிறீங்க அப்படின்னா அது வேற, கிண்டி கேம்பஸ் அது வேற, ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு சிலபஸ். அப்போ ஒவ்வொருத்தரும் என்னுடைய குழந்தை பெஸ்ட் ஆகணும், என்னுடைய குழந்தை பெஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது யாருக்கும் அது வேணும் தெரியுமா? உங்க சேர்மன் ஐயா சொன்னாரு, எல்லாரும் ஆசைப்பட்டு என்ன பிரயோஜனம், மேல போகணும்னா அந்த குழந்தையும் ஆசைப்படணும்ல. அப்ப நீங்களும் ஆசைப்படணும் அப்படின்னா கையில இருக்கிற மொபைலை எதற்காக பயன்படுத்துறோம் அப்படின்னு பாருங்க. வந்து உட்காந்தாச்சு, எதற்காக வந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆனா உங்ககிட்ட காண்பிக்கிறதுக்காகவே கையில நான் ஒரு சேஃப்டி பின்னை என்னுடைய வளையல்ல கோத்துட்டு வந்தேன். வந்து எதற்காக காமிக்கணும் அப்படின்னா அப்பா அம்மாட்ட கேளுங்க, இது பார்த்திருப்பீங்க நான் சொல்லக்கூடிய இந்த சேஃப்டி பின் அப்படிங்கிற பின் ஊக்கு ஊக்கு, அது பேரே ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு, அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த சேஃப்டி பின் எப்ப பிறந்ததுன்னு தெரியுமா? கையில இருக்கிற மொபைல் வச்சு அதையும் இதையும் பார்த்துட்டு இருக்கோம்ல. இந்த சேஃப்டி பின் எப்ப பிறந்தது? வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட கேளுங்க, அம்மா புடவை ஒழுங்கா நிக்கிறதுக்கு, நம்ம போட்டிருக்கக்கூடிய துப்பட்டா சரியா நிக்கிறதுக்கு எல்லாம் இந்த சேஃப்டி பின் கண்டிப்பா வேணும். செருப்பு பிஞ்சு போனா ஒரு காலத்துல நாங்கெல்லாம் சேஃப்டி பின் போட்டுட்டு இருந்தோம். இப்ப செருப்பு பிஞ்சு போனா பரவாயில்லை, எப்படியும் வீட்டுல 10 ஜோடி செருப்பு குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா வாங்கி கொடுத்துடுறாங்க, அவங்க அவங்க காலுக்கு வேணா சேஃப்டி பின் போட்டுக்கலாம். இந்த சேஃப்டி பின் 1849வது வருஷம் பிறந்திருக்கு. நான் எப்ப பேசிட்டு இருக்கேன்? 28/11/2022 பேசிட்டு இருக்கேன். 1849 நம்ம தாத்தாவுக்கும் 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 முன்னால பிறந்தாச்சது. இந்த சேஃப்டி பின் இதை உருவாக்கின ஒரு நபர் ஒரு மெக்கானிக்.
இப்ப நம்ம என்ஜினியர்ஸ் சொல்றோம் இல்லையா, அப்போ ஒரு மெக்கானிக், அமெரிக்காவை சேர்ந்தவர், வால்டர் ஹண்ட் அப்படின்னு அவருக்கு பெயர். அவர் தன்னுடைய நண்பருக்கு ஒரு $15 கடன் கொடுக்க வேண்டியிருந்தது. திருப்பி அந்த பணத்தை கொடுக்க முடியாம போனதுனால ஒரு 20 mm கம்பியை எடுத்து வளைத்து இதை ஒண்ணு உருவாக்குனார். இது சாதாரண பின்ல சேஃப்டி பின் அப்படின்னு. எப்படி நாம ஒரு தலை, இரண்டு கை, இரண்டு கால்கள் அப்படின்னு மனித உடம்பு பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சக்கட்டத்துக்கு அடைஞ்சாச்சோ, இனிமே 10 தலையோட 20 தலையோட 40 கையோட எல்லாம் பிறக்க முடியாதோ, அந்த மாதிரி இந்த சேஃப்டி பின்னும் உருவத்துல இனிமே வளர்ச்சி அடையாது. It has evolved to the optimum. இதற்கு மேல் இதனுடைய உருவம் வளர்ச்சி கிடையாது. நீங்க என்ன பண்ணலாம், தங்கத்துல பண்ணலாம், பிளாட்டினத்துல பண்ணலாம், மிகவும் விலை மதிப்பு வாய்ந்த கல்லை இதுல பதிக்கலாமே தவிர இதனுடைய உருவத்துல மாற்றம் கொண்டு வர முடியாது. பள்ளிக்கூடத்துல குழந்தைங்களுக்கு பேட்ஜ் குத்திருப்பீங்க, அது பின்னால இருந்த மெக்கானிசம் இதுவாக தான் இருக்கும். ஒலிம்பிக் கேம்ஸ்ல நம்பர் பின்னால ஒட்டி இருப்பாங்க, அது உதிர்ந்து விழாம இருக்கிறதுக்கான மெக்கானிசம் இதுவாக தான் இருக்கும். என்ன கீழே இருக்கக்கூடிய இந்த ஸ்பிரிங் இருக்கு இல்லையா, இந்த வட்டம், இது கோளாறாச்சுன்னா இந்த தலைக்குள்ள போய் இது மாட்டாது. ஒரே ஒரு தடவை எடுத்து பாருங்க, வினோதமான ஒரு உருவமாக இருக்கும் இது. இப்படி ஒரு உருவத்தை ஒரு மனிதர் உட்கார்ந்து எத்தனை தடவை வரைஞ்சு பார்த்திருக்கணும். 1849ல கண்டுபிடிச்சு அப்பவே பேட்டன்ட் வாங்கியாச்சு. இந்த ஒரு குட்டி பின் எல்லா இடத்துலயும், இது இல்லாம வாழ்க்கை கிடையாது. உங்களுக்கு வேணா ஒரு 12 பின் இருக்கக்கூடிய ஒரு கொத்து 4 ரூபாய் கிடைக்கலாம், 5 ரூபாய் கிடைக்கலாம். அதுலயும் மொன ஒழுங்கா இல்லைன்னா நம்ம அடுத்த நிமிஷம் என்ன சொல்லுவோம், பண்றது ஒழுங்கா பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்போம் நம்ம. அப்போ இந்த ஒரு சேஃப்டி பின்னை உருவாக்குறதுக்கு அந்த நபர் எத்தனை தடவை வரைஞ்சு பார்த்திருப்பாருன்னு பாருங்க. உங்க கையில இருக்கக்கூடிய இதே மொபைல் போன்ல நான் தேடி கண்டடைஞ்ச அந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்றேன். சொல்வோம் இல்லையா, விவிலியத்துல தேடுங்கள் கிடைக்கும் சொல்றோம்ல, எதை தேடணும்னு புரிஞ்சு தேடணும். நல்லதை மட்டுமே தேடினீங்கன்னா உங்க மொபைல் போன்ல இருந்து நல்லது கொள்ளை கொள்ளையாக வந்து கொட்டும். அல்லதை தேடினீங்க அப்படின்னா கவலையே பட வேண்டாம். 10வது தடவை அல்லதை தேடும் போது நீங்களே கரைஞ்சு காணாம போயிருப்பீங்க. எதை தேடணும், எதற்காக தேடணும், யாரோட தேடணும்னு அறிவு இருக்கு. அந்த அறிவை மட்டும்தான் ஆண்டவன் கொடுக்க முடியுமே தவிர அதை பயன்படுத்துற விதத்தை கல்வி கொடுக்கும்.
பரியது கூறுங்கோட்ட தாயினும் யானை வெரூஉம் புலிதாக்குரின் முயூவ விளக்க உரை. யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது, ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்பினையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் பயப்படும். கலைஞர் விளக்க உரை. உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னைத் தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். பரியது கூறுங்கோட்ட தாயினும் யானை வெரூஉம் புலிதாக்குரின் முயூவ விளக்க உரை. யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது, ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்பினையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் பயப்படும். கலைஞர் விளக்க உரை. உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னைத் தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். பரியது கூறுங்கோட்ட தாயினும் யானை வெறும் புலிதா குரின் முயூவ விளக்க உரை. யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது, ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்பினையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் பயப்படும். கலைஞர் விளக்க உரை. உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னைத் தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். பரியது கூறுங்கோட்ட தாயினும் யானை வெறும் புலிதா குரின் முயூவ விளக்க உரை. யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது, ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்பினையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் பயப்படும். கலைஞர் விளக்க உரை. உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னைத் தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். பரியது கூறுங்கோட்ட தாயினும் யானை வெறும் புலிதா குரின் முயூவ விளக்க உரை. யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது, ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்பினையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் பயப்படும். கலைஞர் விளக்க உரை. உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னைத் தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். பரியது கூறுங்கோட்ட தாயினும் யானை வெறும் புலிதா குரின் முயூவ விளக்க உரை. யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது, ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்பினையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் பயப்படும். கலைஞர் விளக்க உரை. உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னைத் தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். பரியது கூறுங்கோட்ட தாயினும் யானை வெறும் புலிதா குரின் முயூவ விளக்க உரை. யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது, ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்பினையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் பயப்படும். கலைஞர் விளக்க உரை. உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னைத் தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். பரியது கூறுங்கோட்ட தாயினும் யானை வெறும் புலிதா குரின் முயூவ விளக்க உரை. யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது, ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்பினையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் பயப்படும். கலைஞர் விளக்க உரை. உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னைத் தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். பரியது கூறுங்கோட்ட தாயினும் யானை வெறும் புலிதா குரின் முயூவ விளக்க உரை. யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது, ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்பினையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் பயப்படும். கலைஞர் விளக்க உரை. உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னைத் தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். பரியது கூறுங்கோட்ட தாயினும் யானை வெறும் புலிதா குரின் முயூவ விளக்க உரை. யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது, ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்பினையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் பயப்படும். கலைஞர் விளக்க உரை. உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னைத் தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவதுதான்.